உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சில சமூக விரோதிகள் தொடர்ந்து தொழில் வளமிக்க இந்த கொங்கு பகுதியை குறிவைத்து இந்த தொழில் செய்பவர்களுக்கு அச்சுறுத்தலாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. இது இப்பதான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து இதே தொல்லைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. சில ஆட்சியாளர்கள் வரும்போது இவர்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் குன்றி இருக்கும். ஒரு சில ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வரும்போது இவர்களுடைய செயல்கள் வந்து அதிகரித்திருக்கும். ஆனா அந்த ஆட்சியாளர்கள் யாருமே தொழில் செய்யறவங்ககிட்ட போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணு, இல்ல காசு கேட்டு மிரட்டுன்னு சொல்றதில்ல. சில இயக்கங்கள் நடத்தும் தலைவர்களும் அத்தகைய செயலை விரும்புறதில்ல. ஆனா இந்த கடைக்கோடியில இருக்கக்கூடிய சில சில்லறைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சில்லறைக்காக அலையக்கூடிய நபர்கள், இந்த நபர்களுடைய தொல்லைங்கிறது தொடர்ந்து இந்த கொங்கு பகுதியில அதிகரிச்சுக்கிட்டு வருது. முன்பொரு காலம் வரை எந்த இயக்கமுமே யாரிடமும் வற்புறுத்தி போய் ஒரு டொனேஷனோ ஒரு காசோ கேட்கவே மாட்டாங்க. அது இந்த கொங்கு பகுதியினுடைய மாண்பே கிடையாது. அப்படியான ஒரு செயலை இந்த பகுதியில வாழ்ற எந்த சமூகமும் செய்யாது. இல்ல எந்த சமூகத்தின் பிரதிநிதின்னு கட்சி நடத்துற எவனுமே செய்ய மாட்டான். ஆனா இப்படியான செயல்களை இப்ப ஊக்குவிக்கும் விதமாக சிலர் நடந்து கொள்வது உண்மையாலுமே அருவருக்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இந்த கொங்கு பகுதியில் தொழில் செய்தான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஆனால் இந்த கொங்கு பகுதியினுடைய வளர்ச்சிக்கு கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய உழைப்பும் பங்களிப்பும் கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். அவர்களோடு இணைந்தே அருந்ததி சமூகம், வேட்டு கவுண்டர், நாடார், முதலியார், செட்டியார் போன்ற பல சமூகங்கள் இந்த கொங்கு பகுதியிலேயே வாழ்ந்து இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காகவே இன்றைய நிலை வரை உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பல சமூகங்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் தென் மாவட்டத்தை சார்ந்த பலரும் தங்களுடைய இருப்பிடமாகவே இந்த கொங்கு மண்டலத்தை மாற்றி இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இங்க வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வந்து நம்ம மறந்துட முடியாது. அதை போலவே வட மாநில தொழிலாளர்களும் இங்க வந்து வேலை செய்யறாங்க. இப்படியான நிலை இருக்கும்போது நம்ம பகுதிகளில் குறிப்பா இந்த கல்குவாரிகள் இல்லை புதுசா ஏதாவது ஒரு பில்டிங் கட்டினா அந்த லிமிட்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து தொடர்ந்து வந்து தங்களுக்கான ஒரு காசு கொடுங்க, அமௌண்ட் வேணும், எதுக்குப்பான்னு கேட்டால் எங்கள் தலைவர் வராரு, எனக்கு அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம், நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா, லைசன்ஸ் வச்சிருக்கீங்களா, அவனுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. உண்மையாக சொல்ல போனால் காட்டுவாசியாக இருப்பான் அதை கேட்குறவன்லாம். அந்த காசுக்காக கேவலமான இது போன்ற செயல்களை செய்கிறாங்க. ஆனால் இவங்க மேலே ஒரு CSIR file பண்ணக்கூட நியூஸ்லேயே வந்திருக்கு. ஆனால் இவங்க மேலே ஒரு CSIR ஒரு FIR file பண்ணக்கூட ஒரு CSIR கூட எடுக்கிறதுக்கு காவல்துறை தயங்குறாங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமாகவே இருக்கு. ஏன் ஒரு FIR file பண்ணிட்டு போங்க, என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கு? இப்ப இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து இப்படி பேசியிருக்கான்னு சொல்றான். thirumavalavan வந்து இதை ஊக்குவிப்பாரா? இல்ல இந்த மாவட்ட செயலாளர் ஊக்குவிச்சு போய் கேளுங்கடா காசு கேளுங்கடான்னு அனுப்புவாரா? கண்டிப்பாக அது மாதிரியான செயல்கள்லாம் இருக்காதுங்கிறத தான் நானும் நம்புறேன். அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கட்சி நடத்துறாங்க. அந்த குறிப்பிட்ட மக்களை வந்து முன்னேற்றி கொண்டு வரணும், விளிம்பிலிருந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. செய்யட்டும். இன்னொருத்தன் பாக்கெட்டில் இருக்கிற காசை போய் நீ புடுங்கு அப்படின்னு சொல்லி யாரும் அனுப்ப போறதில்லை. குறிப்பா இந்த காணொலிகள் எல்லாம் ஒரு கல் குவாரியில நடந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கல் குவாரிலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப கண்ணீர் விடும் நிலையில தான் கல் குவாரி உரிமையாளர்கள்லாம் இருக்காங்கிறது இங்க இருக்க பலருக்கு தெரியும். தொழில் செய்யறவங்களுக்கு குறிப்பா அது தெரியும். ஏன்னா இன்னைக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆகட்டும், இல்லை அரசாங்கமாகட்டும், ஒரு இறுகிய கட்டமைப்பை கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ரெகுலேஷன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையாலுமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஒரு காலத்துல ஒரு நாளைக்கு அளவத்து அவங்க வந்துட்டு வெடிமருந்துகளையும் இல்லை வந்துட்டு கல் குவாரியில வந்து பாறைகளை ஜல்லியாகவும் மணலாகவும் மாத்திருக்காங்கன்னா, எம்சாண்டாவும் மாத்திருக்காங்கன்னா, இன்னைக்கு அப்படிலாம் பண்ணவே முடியாது. இவ்வளவுதான்னா அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் தான். அதை தவிர்த்துட்டு அவங்களால அதை சேலே பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு சேல் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ஃபைன் கட்டுறதை விட நம்ம குறிப்பிட்ட அமௌண்ட்டே பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொருட்களினுடைய விலையை உயர்த்தி கொண்டாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது உண்மையா நடைமுறையை பார்த்தா. இந்த காணொலியை பற்றி இன்னும் தெளிவான டீடைல்டு ரிப்போர்ட்டா ஒரு வீடியோ கொண்டு வரோம். இது முதல் கட்ட காணொலியாக தான் கொண்டு வரோம். இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை ஏன் chennimalai வட்டத்திற்குட்பட்ட காவல் நிலையம் புகாராக ஏற்க மறுக்கிறது? இவங்க மேல ஒரு நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு, ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க? அப்படி எஃப்ஐஆர் போட்டிருந்தா அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். ஒருவேளை இந்த காணொலி போடும் நேரத்தில் அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதை நன்றியாக நாங்கள் காணிக்கையாக செலுத்துகிறோம். இல்லை இந்த இயக்கம், இந்த கொங்குக்காக இயக்கம் நடத்துகிற kongunadu மக்கள் தேசிய கட்சி இருக்கிறாங்க, இல்லை இந்த பகுதியில் ஜெயிச்சு போனால் அதிமுக, திமுக, பாஜகவை சார்ந்த எத்தனையோ எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இன்னும் பல பகுதிகளில் வேற பகுதிகளில் ஜெயிச்சாலும் இந்த kongu பகுதி இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கருதும் அனைத்து சமூகத்திலையும் நல்ல உள்ளங்கள் கொண்ட அரசியல் பிரதிநிதிகள் இருக்காங்க, காவல்துறை ஆய்வாளர்கள் இருக்காங்க. அவர்கள் முன் வந்து ஏன் இவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் போடணுங்கிற அழுத்தம் கொடுக்கக்கூடாது? இல்ல இந்த நபர்களை எல்லாம் thirumavalavan ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அந்த கொள்கைக்கும் எதிராக செயல்படும் இந்த நபர்களை எல்லாம் கட்சியை விட்டு ஏங்க நீக்கக்கூடாது? அதைத்தானே செய்யணும், அதுதானே நியாயம், அதுதானே முறை. அதை விட்டுட்டு இது போன்ற நபர்களை எப்படி அவங்க ஊக்குவிப்பு பண்ண முடியும்? அப்படி ஊக்குவிச்சா அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன? இன்னொருத்தன் பாக்கெட்டில் இருக்கிற காசை பூரா உழைப்பை பூரா சுரண்டி திம்பதா? அந்த நோக்கத்துக்காக விடுதலை சிறுத்தை உருவாக்கப்படவில்லையே. அதில் எத்தனையோ தியாகிகள் இருக்கலாம், எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையவே விடுதலை சிறுத்தைகளை வளர்த்தணும்னு நினைச்சு அழிஞ்சு போயிருக்கலாம்.
ஆனா இது போன்ற தீய நபர்கள் செய்வதால் மொத்த கட்சிக்கும் கெட்ட பேராகுது. இது போன்ற செயல்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வரி செலுத்துவதில் இந்த kongu பகுதி மிகப்பெரிய பங்களிக்கிறது. ஏன் மூன்றில் ஒரு பங்கு இல்லை, மூன்றில் இரண்டு பங்கு வரியையே இந்த kongu பகுதியிலிருந்து தான் செலுத்தப்படுகிறது, ஒரு அப்ராக்சிமேட் சர்வே. அப்படிப்பட்ட சூழலில் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்போது என்ன செய்வாங்க தொழில் செய்யறவங்களாம்? இந்த சல்லையே ஆகாதரா, தொழிலே வேண்டாண்டான்னு எல்லாம் போயிடுவாங்க. அப்படியான ஒரு நிலை உருவாக்கத்தான் இவர்கள் எல்லாம் காய் நகர்த்தி வருகிறார்களோ என்ற ஐயப்பாடு எழுகிறது. நீதி அரசர்கள் எத்தனையோ வழக்குகளை தாங்களாக முன்வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். ஏன் இது மாதிரியான ஃப்ராடுங்க தமிழ்நாடு பூரா தெரியுறான், இவனையெல்லாம் பிடிச்சி ஏன் உள்ள வைக்கக்கூடாது, ரெண்டு மிதி ஏன் மிதிக்கூடாது? ஒரு அப்பாவி வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு மது அருந்துவது தீய பழக்கம் தான், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. குடிச்சிட்டு தெரியாம போயிருப்பான், உடனே அவனை பிடிச்சி அவனை எல்லாத்தையும் அவன் மேல தூக்கி போடுறது, அவனை எல்லாம் டார்ச்சர் பண்றது, இது மாதிரியான செயல்களும் ஒரு சில இடங்களில் நடக்குது. அப்படியான செயல்களை செய்வதை விட இது மாதிரியான தீய நபர்களை பிடித்து அவங்களுக்கான தக்க பாடத்தை புகட்டினால்தான் இனிவரும் காலங்களில் நிம்மதியா மக்கள் வாழ முடியுங்கிற சூழலே ஏற்பட்டிருக்கு. அப்படி உனக்கு அந்த கல்குவாரி மேல பிரச்சனை இருக்கு, இல்ல ஐயப்பாடு இருக்குதா, போ காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடு, இல்ல நீதித்துறைக்கு போ. அதை விட்டுட்டு வண்டி கொண்டாந்து எந்த வண்டியும் இந்த கல்குவாரி விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு குறுக்கு போட்டு 5000 கொடு, 10,000 கொடு, லேப்டாப் வாங்கி கொடு, எங்க தலைவர் வர்றாரு அதை கொடு இதை கொடுன்னு, அது என்னங்க அது அர்த்தம்? எவனோ சம்பாரிச்சு எவனோ எடுத்துட்டு போறதா? எவ்வளவு சிரமத்தில் இருக்கிறாங்க இன்னைக்கு ஒவ்வொரு தொழில் பண்றவங்களும். தொழில் பண்ணி பொருளை வித்துறலாம், திரும்ப அந்த கலெக்ஷன் ஒரு விஷயம் வரும் பாருங்க, வித்த பொருளுக்கான காசை கேட்கணும் பாருங்க, கொடுமையான விஷயம். இன்னைக்கு வரைக்கும் எல்லா துறையிலையும் ஒரு பொட்டி கடையில கூட கடன் சொல்லிட்டு போயிட்டா திரும்ப அவங்க கிட்ட அந்த காசை வசூல் பண்ணிட்டு வர்றதுங்கிறது குதிரகொம்பான விஷயம்தான். இப்படி பல விஷயங்களில் பலர் தொழில் செய்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு ஒரு பகுதி தொழில் வளத்தில் குன்றி போகுதோ அன்னைக்கு அந்த பகுதியினுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக்கப்படும், அங்க வாழ்ற மக்களினுடைய வாழ்வாதாரம். அப்படி ஒரு நிலையை இந்த kongu பகுதி கொண்டாந்து உற்றுவாங்களோங்கிற ஐயப்பாடு எங்களுக்கெல்லாம் எழுகிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த காணொளியின் நாங்கள் வெளியிட்ட நோக்கம். ஒரு கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுங்களா? இதை பற்றியெல்லாம் ஒரு யூடியூப் சேனல் கூட பேச மாட்டான், ஒருத்தன் கூட பேச மாட்டேங்கிறான். ஏன்னா அவனுக்கெல்லாம் தேவை என்னங்க, எங்கேயோ இருந்து யாரோ கொடுக்குறாங்க. எல்லாரையும் நான் குறை சொல்ல விரும்பல, ஆனால் மற்ற சின்ன விஷயங்களையெல்லாம் எடுத்து நோண்டி அதை பத்தியெல்லாம் பேசுறாங்கல்ல. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது, தொடர்ந்து தொழில் செய்ய முடியாமல் மக்கள் பாதிக்கப்படுறாங்க இது மாதிரியான சில தீய சக்திகளால். எந்த கட்சிங்க thirumavalavan போய் எல்லாத்தையும் காசு வசூல் பண்ண சொல்றாரா பாவம். அந்த ஆள் பேரை அவர் பேரை பயன்படுத்தி இவனுங்கெல்லாம் நாசக்கேடு பண்ணி அவருக்கும் ஒரு கெட்ட பேரை கொடுத்து இதுக்கெல்லாம் வந்து அந்த தலைமை தாங்க தெளிவான முடிவெடுக்கணும். இல்லை என்றால் வரும் தேர்தல்களில் வழக்கம் போலதான் நடக்கும். இனி வரும் இதுக்கு முன்னாடிலாம் எப்படி ரெஃபரன்ஸ் இருக்கோ அதுதான் இனிமேலும் நடக்கும். இதுதான் பிரச்சனையே. தொழில் வளத்துக்கு பிரச்சனை வரும்போது மக்கள் தானாக சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அந்த சிந்தனை எல்லாம் எலெக்ஷன்ல தான் எதிரொலிக்கும். அத்தகைய நிலையை ஏன் ஆளும் தரப்பு உருவாக்குது? விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு உயரிய கொள்கை கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்கிற அந்த கட்சியை இதை விரும்புறதில்லை. இது மாதிரியான வசூல் பண்ற வேலையெல்லாம் ரைட், எல்லா கட்சியும் பண்றது இது இயற்கையான விஷயம் வசூலுங்கிறதுன்னு ஒரு பார்வையில பார்த்தாலும் அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்கணும். நீ போய் வழிமறிச்சு மிரட்டுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் இருக்குதுன்னா எதிர்த்தாக்குதல் அவங்க பண்ணா அவ்வளவுதான், தொழில் வளம் கெட்டுரும். அப்படியே பிரச்சனை போட்டி போயிட்டே இருக்க வேண்டியதான். எவனும் தொழிலே செய்யாம எல்லாம் ஏதோ ஒரு பக்கம் வட மாநிலத்துக்கு எங்கேயோ வேலைக்கு போக வேண்டியதான், நம்மெல்லாம் போக வேண்டியதான் அப்புறம் கூலி வேலைக்கு. இதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன் வரும் காலங்கள் இப்படியான செயல்கள் தொடர்ந்தால் என்னுடைய பார்வையிலிருந்து. ஸோ இது மாதிரியான தீய சக்திகள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். யார் பேரையும் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. தெள்ள தெளிவா எல்லாருடைய மூஞ்சி முகரக்கட்டையும் காணொலிகளாக பதிவு செய்யப்பட்டு அது நியூஸ்லயும் வந்திருக்கு. அப்ப இவர்களின் மீது ஏன் ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள்? காவல்துறை ஏன் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது? இல்லை பயப்படுதா? ஒரு கேள்வி எழுதில்ல. எத்தனையோ நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அவப்பெயரா போயிடாதா? விடுதலை சிறுத்தை கட்சிக்கே இது ஒரு அவமானம் இல்லையா? அதை தான் இந்த இடத்துல கேள்வியாக இந்த kongu பகுதியில் வாழும் சாமானியர்களின் குரலாக முதல் கட்ட அறிக்கையாக நாங்கள் முதல் கட்ட ஒரு காணொலியாக பதிவு செய்கிறோம். அடுத்து இந்த சம்பவம் பற்றிய தெளிவான செய்திகளை இன்னும் நுட்பத்தோட சேகரித்து கொண்டே இருக்கிறோம். அதையும் வரும் காலங்களில் காணொலிகளாக பதிவு செய்வோம். இனி வரும் காலங்களில் இந்த kongu பகுதியில் அவங்க எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, அருந்ததியரோ நாடாரோ வேட்டுவ கொண்டு சமூகமோ செட்டியாரோ முதலியாரோ இல்லை kongu வேளாள கவுண்டர்களோ எந்த சமூகமா இருந்தாலும் சரி, தொழில் செய்பவர்களை அச்சுறுத்தினால், அவர்களை தொழில் செய்ய விடாமல் அவர்களுக்கான பிரச்சனையை தொடர்ந்து கொடுத்தால் நிச்சயமாக voice of kongunadu அவர்களுக்கான குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கும். அப்படி ஒலிப்பதை பெருமையாகவும் கருதுகிறோம். நன்றி.